It's about சினிமாவில் எந்த வீடியோ நான் பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா Praveen Raj வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து என்னோடய கேப்டன்சியில் வந்து வீடு வந்து ஆர்மி கேம்ப் மாதிரி வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து திரும்பவும் அதை வச்சு வந்து ஒரு ஃபைட் நடக்குது. ஸோ நீங்கள் என்ன கலை கனியக்காவும் இவங்க விஜய் பார்வதியும் வந்து நிற்கிறாங்க. ஸோ அப்போது வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல. Praveen Raj கிட்ட வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, Vj Parvathy இந்த வாரம் வந்து நீ வீட்டை வந்து இந்த மாதிரி இப்போ ஆர்மி கேம்ப் மாதிரி வச்சுக்கிறேன்னே அப்படி தான் வைக்க போறியா, அதுதான் என்னோடய கேள்வி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து அவங்க பேசிகிட்டே இருக்க அவருக்கு செமையாக கோவம் வந்து அப்படியே ஆர்மியில் இருக்க மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு, தயவு செஞ்சு உட்காருங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இவன் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார்றத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியல. ஸோ டாஸ்க்கும் வந்து காட்டாமல் இந்த மாதிரி விஷயத்த வந்து காட்டியிருக்காங்க. அப்போ கண்டென்ட் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான் வந்து வருது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.